முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மதீனாவிலே இஸ்லாத்தை ஏற்றவுடனே தன்னுடைய நண்பர்களை மெல்ல மெல்ல இஸ்லாமிய பிரச்சாரம் சொல்லி ஒரு குடும்பத்தையே இஸ்லாத்தின் பால் அழைக்கிறார். அந்த குடும்பம் தான் அம்ர் இப்னு ஜமூஹ் என்று சொல்லுகின்ற பனு சலமா கோத்திரத்துடைய தலைவருடைய குடும்பம், ஒரு ஜமாத்தினுடைய தலைவருடைய குடும்பம். அந்த தலைவருக்கே தெரியாமல் அவருடைய மனைவி, அவருடைய 3 ஆண் மக்கள் இஸ்லாத்தை தழுவி விடுகிறார்கள். தலைவர் யார் தெரியுமா? அந்த தலைவர் மனாப் என்று சொல்லப்படுகிற ஒரு சிலையை வீட்டிலே வைத்து தினசரி அதை குளிப்பாட்டி நறுமணம் பூசி எல்லா வேண்டுதலையும் அந்த சிலையிடத்திலே செய்து வணங்கி வழிபடுகிற ஒரு ஜமாத்தினுடைய ஒரு தலைவருடைய குடும்பத்திற்குள்ளும் முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பூந்து இஸ்லாமிய பிரச்சாரம் செய்த வரலாற்றிலே இருந்து அவருடைய வரலாறை நாம் படிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த தோழர்கள் அவருடைய அந்த மக்களுடைய உதவியின் காரணத்தினால் இந்த அம்ர் இப்னு ஜமூஹ் அவர்களுடைய அந்த உருவ வழிபாட்டிலே இருந்து எப்படியாவது அவரை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக வேண்டி அவர்கள் செய்கிற இஸ்லாமிய போராட்டத்திலே இருந்து முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹுடைய வரலாறு துவங்குகிறது. மனாஃப் என்று சொல்லப்படுகிற சிலைக்கு எல்லா வழிபாடுகளையும் செய்து தினசரி வீட்டிலிருந்தே புறப்படுவார். ஒரு நாள் முஆத் பின் ஜபல் என்ன செய்கிறார்? அந்த சிலையை எடுத்துக்கொண்டு போய் குப்பை தொட்டியிலே கொண்டு போய் போட்டு விடுகிறார். மாலை நேரத்தில் வீடு திரும்பி குளித்து புத்தாடை அணிந்து கடவுளை வணங்கலாம் என்று பார்த்தால் சிலையை காணவில்லை வீட்டிலே. அங்குமிங்குமாக போய் தேடி பார்த்தால் வீட்டினுடைய குப்பை தொட்டியிலே கிடக்கிறது. ஆத்திரப்பட்டு ஆவேசப்பட்டு விழுந்து கிடக்கிற அந்த கடவுளை மீண்டும் குளிப்பாட்டி நறுமணம் பூசி மீண்டும் வணங்க ஆரம்பித்தார் இந்த தோழர். எப்படியெல்லாம் சஹாபாக்களை அல்லாஹ் தேர்வு செய்கிறான் பாருங்கள். ஒரு நாள் இரண்டு நாள் இப்படியெல்லாம் கடவுளை திடீர் திடீரென காணாததை பார்த்து ஒரு நாள் கடவுளுடைய கழுத்திலே ஒரு வாளை தொங்கவிட்டு, உன்னை இந்த நிலைக்கு யார் ஆளாக்குகிறார்களோ அவர்களை நீயே தண்டி என்று சொல்லி கழுத்திலே ஒரு வாளையும் கட்டிவிட்டு ஒரு நாள் புறப்பட்டார். முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவருடைய மக்களுடைய ஒத்தாசனையின் பேரில் அந்த வாளையும் அந்த கடவுளையும் இறந்து போன ஒரு நாயினுடைய வயிற்றிலே கட்டி கிணத்துக்குள் கொண்டு போய் போட்டு விட்டார்கள். வந்து பார்க்கிறார், மீண்டும் அந்த கணவனை காணாத காத்திரத்தினால் மக்களை எல்லாம் மிரட்டுகிறார். ஆத்திரம் தாங்க முடியவில்லை. எட்டி பார்த்தால் கிணற்றுக்குள் செத்த நாயோடு தன்னுடைய கடவுள் இருப்பதை பார்த்து ஒரு முடிவெடுக்கிறார். உன்னையே காப்பாற்ற நீதான் என்னை காப்பாற்ற போகிறாய்? இறந்து கிடக்கிற நாயோடு படுக்கிற ஒரு அவலநிலை உள்ள நீயா என்னை மேன்மைப்படுத்த போகிறாய் சமுதாயத்தில் என்று சொல்லி அன்றிலிருந்து தன்னுடைய மக்களோடு சேர்ந்து இஸ்லாமிய பிரச்சாரம் செய்தவர் தான் அம்ர் இப்னு ஜமூஹ் ரலியல்லாஹு அன்ஹு. அதற்கு வித்திட்டவர் தான் இந்த முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு.